போடு வேறு லெவல் டான்ஸ் வந்து Soundharya வேறு லெவலில் வந்து டான்ஸ் ஆடினாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ தான் அந்த அப்படி போடு பாட்டும் வந்து பாடின இந்த படத்தை பாருங்கள். திரிஷா வந்து எந்த அளவுக்கு வந்து ஆடி இருப்பாங்களோ அதே மாதிரியே Soundharya வந்து ஆடிச்சு. சூப்பர் டான்ஸ், வேறு லெவல் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரம் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒன்று ஆடிட்டு இருந்துச்சு பள்ளி மாதிரி. அது டான்ஸர்னே சொல்ல முடியாது. ஏ ஏ ஏ ஏ கையை எக்ஸசைஸ் பண்ணுருக்கு, ஊ ஆ ஊ ஆ அப்படின்னு சொல்லி. Soundharya தான் என்னென்னா அந்த டான்ஸ் ஆடும்போது ஒரு நளினம் வேணும் இல்லையா, அந்த நளினத்தோடு வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதில் எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த கன்னியன் ஒருத்தன் இருக்கானே, நேற்றையும் அவனை டான்ஸ் ஆட பாட்டு போடவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்க, இவன் இன்றைக்கும் போடலை, இன்றைக்கி போடவே என்னன்னு தெரில. நேற்று எதுக்கு இவனை பாட்டுக்கு டான்ஸே ஆட விடல? ஏன்னா இவன்கிட்ட ஒன்றும் இல்லைங்க, வேஸ்ட்டுங்க. அடுத்தவங்களை வந்து கேவலமாக பேசுறதுக்கு, அம்மா அப்பா தப்பாக பேசுறதுக்கு தான் லாய்க்கு இந்த கண்ணியன். மற்றபடி இவனை வச்சு என்டர்டைன்மெண்ட்டே ஒன்றும் இல்லை. சும்மா நாய் மாதிரி வந்துட்டு அடுத்தவங்களை வந்து இவன் சொல்லுவான், அவங்களுக்கு வந்து மூளை வந்து உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லை அப்படின்னு. இப்போ தான் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க ஜி, ஜி பைத்தியங்கார மாதிரி பேசிட்டு உட்காந்துட்டு ஆமாம் தானே. ஆமாடா குரங்கு, ஏதாவது பண்ணுற பர்ஃபார்மன்ஸு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. சௌந்தர்யாவால் தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க கண்டென்ட் போயிட்டே இருக்குது. என்ன பண்ணா Soundharya, என்ன பண்ணா போய் பாருங்கடா. டிஆர்பி வந்து அதிருது. எப்படி பார்த்தாலும் Soundharya வச்சு தாங்க இந்த ஷோவே நடக்குது. அதனால தான் Bigg Boss கூப்பிட்டு I love you சௌந்தர்யாங்கிறாரு. இவர் Soundharya வச்சு தான் இந்த ஷோவே இருக்குது. Soundharya இல்லைன்னா அந்த ஷோவே இல்லை. இந்த பாட்டு பார்க்கறதுக்கு லைவில் பாருங்கள், 2 லட்சம் பேர் கூடிட்டாங்க. உன்னோடு கையை கொட்டி அப்படியே செம்மையாக டான்ஸ் ஆனாங்க. கடைசியில் வந்து சுவாராயி வந்து இதானாங்க. இதில் என்னென்னா அந்த பேய் குழந்தை அப்பயும் ஒன்மத்தை கேட்குது. போய் சுனிதாட்டா பிடிச்சி நீங்கள் என்டர்டெய்னர் அப்படிங்கிறது நிரூபிச்சுட்டீங்க, என்டர்டெய்னர் அப்படிங்கிறது நிரூபிச்சுட்டீங்க, என்டர்டெய்னர் அப்படி நிரூபிச்சிட்டீங்கன்னு 3 தடவை சொல்லுது. நீங்கள் என்னத்த பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம்ல. பேய் குழந்தைக்கு டான்ஸ் போடலையா? வாரே வா வாரே வா. நேற்று பேய் குழந்தைக்கு டான்ஸ் போடல, இந்த பைத்தியக்கார முத்துக்கும் டான்ஸ் போடல. Soundharya வச்சு தான் வந்து இவங்க வந்து என்ன அந்த Bigg Boss ஷோவே கொண்டு போகிறாங்க. டிஆர்பி அதை வச்சு தான் வருது. அப்போ யாருக்கு டைட்டில் உண்டு, யார் என்டர்டெய்னர்? சவுண்டு தான். சவுண்டு ஃபேன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.